வணக்கம் சின்னப்பன் தம்பி. வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழ் ஹாய்.
சாப்பிட்டீங்களா எல்லாரும்? டீ சாப்பிட்டீங்களா? ஒரே மங்கள. Harish, hi Harish. Harish boys சேனலா? சேனலா இருந்தா கண்டிப்பா வந்து கமெண்ட்ல போயிட்டு ஒரு ஹாய் சொல்லுங்க. நானும் வந்து சேனல் பார்க்குறேன், உங்களோட சேனலா இருந்தா. சரிங்களா? சின்னப்பன் தம்பி சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க ஹரிஷ்? தமிழ் எந்த ஊர்ல இருந்து பேசுறமா தமிழ்? ஜீவா, மூர்த்தி, துர்கா, ஜீவா, துர்கா. உங்களோட சேனல் போய் பார்த்தீங்களா? ஹரிஷ், ஹாய் ஹரிஷ். எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க ஹரிஷ்? தமிழ் சின்னப்பன் தம்பி டீ சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா சின்னப்பன் தம்பி? ஹரிஷ் நீங்க சேனலா? தமிழ் சேனலா நீங்க? தமிழ் நீங்க சேனலா இருந்தா ஒரு ஹாய் சொல்லுங்க சேனல்ல போயிட்டு. Thank you. Like போட்டீங்களா சின்னப்பன்? Thank you. மழை வருமா? செம்ம மழை வருமா? காத்தடி. அப்புறம் ஃபோன் பயங்கரமா அடிக்குது. Thank you Harish. Fan off பண்ணிடுங்க, வெயில் அடிக்குது. திடீர்னு காத்தடிக்குது, மழை வரும் போல. மெசேஜ் எல்லாம் வரவே இல்லையா?
யூனிஃபார்ம் தேய்ச்சிங்க. தண்ணீர் இருக்கு. 2 set uniform.
சொல்றவே ஆ சொல்லுப்பா.
நான் நல்லா இருக்கேன் முத்துராம் தம்பி.
கீழே லாக் ஆயிடுச்சுன்னா போதும், மேலே லாக் ஒன்றும் ஓப்பன் ஆகாது.
வணக்கம், வாங்க. வணக்கம்.
அது பாயிண்ட்ல நம்ம பாயிண்ட்ல விட்டுட்டு மேலே அழுத்தணும். அது
நான் நல்லா இருக்கேன்.
அந்த மாதிரி நம்ம ஆளுங்க பண்ணி வச்சுக்கிறாங்க.
டீ சாப்பிட்டாச்சா?
சைட்ல பாயிண்ட்ல போடும் போது டோர்.
எல்லாரும் நல்லா இருக்காங்க. பசங்க நல்லா இருக்காங்க.
சரி சரி ரவி, கிளம்பிட்டியா?
மாமா நல்லா இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க.
சரி சரி, அங்கே யாருன்னா டிரைவர் யாருன்னா இருக்காங்க விட சொல்லணும். இப்போ மாதவரத்தில் யார் இருக்கிறாங்கன்னு தெரியல.
நீங்க நல்லா இருக்கீங்களா முத்துராம் தம்பி?
அது ராஜசேகர் யாருன்னா ஃபோன் பண்ணி பார்க்குறேன்.
அக்கா வணக்கம்.
சரி சரி ரவி, சரி ரவி, நான் ஃபோன் பண்ணுறேன்.
அக்கா நான் தான் குமார், தேனி.
இப்போ நேரம் இப்போ இதுக்கு தானே போறீங்க, கும்பகோணம் தானே போறீங்க?
குமார் வாப்பா மாவட்டத்திலிருந்து.
சரி ஓகே ஓகே, போய் இறங்கிட்டு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க குமார்? நல்லா இருக்கீங்களா?
அவர் வந்தா நான் கிளம்பிடுவார்.
தலைவலி.
ஓகே.
நேத்திக்கு உடம்பு சரியில்லை, நைட்டு போய் ட்ரிப்ஸ் போட்டு வந்தேன். உடம்பு முடியாதாயிடுச்சு நேற்று ரொம்ப. நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு ஒரு கேள்வி. <laughs> என்ன கேள்வி குமார்? அம்மா நான் நலம். Thank you thank you. என்ன கேள்வி குமார்? தேனி மாவட்டத்துல மழை பெஞ்சுதா? இங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல மழை பெய்ய போகுது எங்க ஏரியால. நான் ஆமா தயாரா இருக்கேன், சொல்லுங்க. என்ன கேள்வி? தெரிஞ்சா சொல்ல போறேன், தெரியலன்னா சொல்ல போறதில்ல. தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். என்ன கேள்வி? 10 திருக்குறள் 30 வினாடிகள் சொல்லுங்க. எப்படி சொல்லுவோம் பாரு. நீங்களே எழுதிடுங்க 10 வினாடியில திருக்குறள். நான் எங்க சொல்றது? உங்களை போல நன்ற இதயங்களை நான் இழந்து விட மாட்டேன். Thank you.
10 திருக்குறள் வந்து 30 வினாடிகள்ல வந்து சொல்ல முடியாது குமார் தம்பி. அவ்வளோ இதுவா சொல்ல முடியாது. முதல்ல நான் திருக்குறளே மொத்தமா படிக்கல. ஏற்கனவே படிச்சதே 8 கிளாஸ் தான். நான் எங்கேருந்து சொல்றது? நீங்களே சொல்லுங்க. தேனி மாவட்டத்துல மழை பெஞ்சுதா? இங்க ரொம்ப மழை பெய்யுது. நேரத்துல செம்ம மழை பெய்ய போகுது. நேற்று ரொம்ப உடம்பு முடியாத ஆயிட்டு இன்னும் கூட தலை சுத்தினே இருக்கு. சாயங்காலம் போகணும் டாக்டர்கிட்ட. டீ சாப்பிட்டாச்சா எல்லாரும்? அம்மா நானும் பொது சேவை செய்து கொண்டிருக்கிறீங்களா? செய்யுங்க செய்யுங்க. எங்க குமார் போயிட்டீங்களா? குமார் தம்பி போயிட்டீங்களா? இருக்கீங்களா லைன்ல? ஹரிஷ், தமிழ், சின்னப்பன் தம்பி ஆளே காணோம். எல்லாரும் போயிட்டீங்களா? நெட்டே சரியா கிடைக்க மாட்டேங்குது. பாம்பு பாக்கெட் வச்சுக்கிறாங்க. நூல் போய் நான் வாங்கின்னு வரேன் கடைக்கு போய். பேசுங்க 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 தம்பி, யார் யார் இருக்கீங்க பேசுங்க. நான் போய் நூல் வாங்கினாட்டா? சில்லறை அதில் வச்சுக்கிறேன். அம்மா பசங்க என்ன படிக்கிறாங்க? படிக்கிறாங்களா? பசங்க கல்யாணம் முடிச்சுட்டான். பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. பையன் வந்து சிஏ படிச்சுட்டு இருக்காங்க, ஆடிட்டர். உடம்பு சரியில்லாத ஆயிட்டு நேற்று போய் ட்ரிப்ஸ் போட்டு வந்தேன். ரொம்ப உடம்பு முடியல, டென்ஷன் ஆனாலே உடம்பு முடியாது போயிடு. நூல் வரணும்டாயா? நூலு நூலு 10 రూపాయలు నూలు ఊరండ ఇయ్యండి. ஆமா. ரொம்ப உடம்பு முடியாது. நான் டென்ஷன் ஆனாலும் எனக்கு உடம்பு ஒத்துக்காது. ரொம்ப டென்ஷன் ஆனேன் நேத்து. அதனால போய் ரொம்ப மூச்சு விட முடியாம ரொம்ப கஷ்டமா போச்சு நேத்து. ரொம்ப உடம்பு முடியாதாயிட்டு ட்ரிப்ஸ் போட்டு வந்தோம். எனக்கு கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்குது. அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு நேற்று. அதுக்கப்புறம் இன்னைக்கு போகணும். இப்போ 6 மணிக்கு டாக்டர் அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணோன்னு சொல்கிறாங்க. கல் என்ன பண்ண போகிறோன்னு தெரில. ஆப்ரேஷன் ஆகாமையே சரி பண்ணணும் கல். எனக்கு அடுத்தடுத்து பிரச்சனையாக வந்துன்னு இருக்கு. ఎన్ని ఉండాయి?
అది కొంచెం కొంచెం నీట్ ఉండదు కొంచెం పర్వాలేదా?
ఏంది ఎట్ట తీసేది నేనా? దీని మళ్ళా సిక్కుగా ఉండపోతే వేరే ఇల్లదా వేరంటే ఇది పువ్వు కడతారు కదా, వాళ్ళకి ఇచ్చే ఇదని.
చూస్తాను. ఒకటే 5 రూపాయలు.
ఈ ఈ అదే పువ్వు కడతారు కదా, వాళ్ళంటే కూసుకుని ఇప్పుతారు. ఇప్పుడు నాకు గడగడనే ఎత్తాను కదా.
ఇది పెట్టుకోవాలా?
ఉడంబు ఎనర్జీ.
చెప్తారు కూపన్.
గాంధీ పెట్టుకునే మరిగా వీలు పెట్టుకుని చుట్టేదా?
అది
సరి పోయి ఆచార్య దగ్గర పోయి తీసుకుని వస్తాను. கல்லுப்பா, கிட்னி ஸ்டோனு பிரச்சனை இருக்கு. ஆல்ரெடி நிறைய கல் இருக்கு கிட்னில. அது நேற்று ரொம்ப உடம்பு முடியாது ஆயிட்டு மூச்சு வாங்குது, மூச்சு விட முடியல, ரொம்ப கஷ்டமா போச்சு.
సిక్కులు అయిపోయాయి.
అవును, అది ఎత్తాలంటే నిండా కష్టం. அதனால ரொம்ப உடம்பு முடியாது ஆயிட்டு இப்போ 6 மணிக்கு போகணும் டாக்டர்கிட்ட. எங்கள் வீட்டுக்காரர் தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு எனக்கு. நல்லா இருக்கேன் இப்போ, நல்லா இருக்கேன் இப்போ, ஓகே. நேற்று ரொம்ப உடம்பு முடியாது இருந்தது, இன்னைக்கு ஓகே.
பார்க்கல. வேணா நாளைக்கு வேணா விசாரிச்சுட்டு கால் பண்றேன் உங்ககிட்ட. நான் கால் பண்ண சொல்றேன் நான் உங்களுக்கு. Okay sir, okay, thank you.
என்னாச்சு என்னாச்சு பா? இந்த கட்டையில இடிச்சுட்டே வேலையா போகுது எப்ப பார்த்தாலும்.
Loan வேணுமான்னு கேட்குறாங்க.
லோனா?
என்னப்பா?
அவன் கல்யாணத்துக்கு போவே இல்லை. கல்யாணத்துக்கு ஏன் வரலன்னு கேக்குறான்.
யாரு?
அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
எப்போ?
போன மாசம் கேட்டாங்க, வரலையான்னு கேட்டாங்களா?
ம் ம்
ஏன்க்கா வரமாட்ற, ஏன்க்கா வரமாட்ற கேட்டுனே இருக்கான். இப்போ நல்லா இருக்குப்பா, பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ
அவன் எப்ப பார்த்தாலும் கேட்டுனே இருக்கிறான், வரமாட்றீங்க, கல்யாணத்துக்கு வரலக்கா வாக்கா, அவங்க ஒய்ஃப் பார்க்கணுமா நானு கேட்டுன்னு.
ம் ஆ
மழை வர மாதிரி இருக்குது.
கிளம்புமா?